வணக்கம் விவாஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் சுகரோட அளவு முந்நூறுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க இந்த கிளைஸ்மிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வகை பழங்களை சாப்பிடக்கூடாது. அவை என்னென்ன பழங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை அளவு குறைய ஒரு சில உணவுப் பொருட்களை நம்ம தவிர்க்கணும். அதே போல் சர்க்கரையை குறைக்க மருந்துகள் சாப்பிடும் பொழுது சில வகையான பழங்களையும் நம்ம தவிர்க்கணும். சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய ஐந்து பழங்களை இப்போ பார்க்கலாம். கோடைக்கால பழமாக இந்த பலாப்பழம் இருக்குது. இதோட வாசனையும் சுவையும் ஈர்க்காத நபர்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால இந்த பலாப்பழத்தை சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. பலாப்பழத்தில் இயற்கையாகவே அதிக அளவு இனிப்பு இருக்குது. இது உடனடியாக இரத்தத்தில் சர்க்கரையோட அளவை அதிகரிக்கும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் பலாப்பழத்தை சாப்பிட்டா சர்க்கரையோட அளவு சட்டுன்னு அதிகமாகும். அதனால் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த பலாப்பழத்தை சாப்பிடாம தவிர்ப்பது தான் நல்லது. ரெண்டாவது மாம்பழம். கோடைக்கால ஸ்பெஷல் பழமாக இந்த மாம்பழத்தை சொல்லலாம். ஆனால் நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, குறிப்பாக முந்நூறுக்கு மேலே சர்க்கரை அளவு இருக்கிறவங்க இந்த மாம்பழத்தை தொடவே கூடாது. மாம்பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கக்கூடிய கிளைஸ்மிக் இண்டெக்ஸ் என்ற குளுக்கோஸ் இண்டெக்ஸு இதில் மிகவும் அதிகமாக இருக்குது. மாம்பழம் சாப்பிட்டா அல்லது மாம்பழ ஜூஸ் குடித்தா சர்க்கரையோட அளவு உடனடியாக அதிகரிக்கும். அதனால் சர்க்கரை வியாதிக்காரவங்க மாம்பழத்தை அடிக்கடி சாப்பிடாம இருக்கிறது நல்லது. சர்க்கரையோட அளவு முந்நூறுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக மாம்பழத்தை சாப்பிடக்கூடாது. மூன்றாவது வாழைப்பழம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க உடனடி ஆற்றலுக்கு வாழைப்பழம் சாப்பிடுவதுண்டு. ஆனால் இதை தவிர்ப்பது நல்லது. வாழைப்பழம் அதிக கிளைஸ்மிக் இண்டெக்ஸ் கொண்ட பழம். இதில் பல சத்துக்கள் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு உதவினாலும் முந்நூறுக்கு மேலே சர்க்கரை அளவு இருக்கிறவங்க வாழைப்பழத்தை முழுவதுமாக தவிர்ப்பது நல்லது. நான்காவது சப்போட்டா. சப்போட்டா உடலுக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடிய பழம் தான். ஆனால் நீரிழிவு நோயாளிகள் முற்றிலுமாக சப்போட்டாவை தவிர்க்கணும். சப்போட்டாவில் உள்ள இனிப்பு உடனே இரத்தத்தில் கலந்து சர்க்கரை அளவை அதிகரிக்கும். அதே போல் இது அதிக மாவுச்சத்து கொண்ட பழம். சர்க்கரை நோயாளிகள் இதை முழுமையாக தவிர்க்கணும். ஐந்தாவதாக தர்பூசணி. தர்பூசணி கோடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். சர்க்கரை நோயாளிகள் இதை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னா, தர்பூசணியோட கிளைசமிக் இண்டெக்ஸும் செவன்டி டூ. இது ரத்தத்தில் சர்க்கரை அளவை சட்டுன்னு அதிகரிக்கும் உணவுகளில் ஒன்று. கோடை வெப்பத்தை தணிக்க தர்பூசணி அதிகம் சாப்பிட்டா ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையாது. அதனால் சர்க்கரையோட அளவு முந்நூறுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த ஐந்து பழங்களையும் சாப்பிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்க எந்தெந்த பழங்களை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.